கோயிலுக்கு பண்ற தர்மம் கூட இல்லை, சாமிக்கு பண்றது 10 ஏழைகளுக்கு பண்ணுங்க, முடியாதவங்களுக்கு பண்ணுங்க.
Good morning, good morning, good morning. எல்லாம் நல்லா இருக்கீங்களா? எல்லாம் எங்க வந்திருக்கீங்க? எங்க எங்க? எல்லாருக்கும் அண்ணன் என்ன எடுத்து வந்திருக்கா? எல்லாருக்கும் பிஸ்கட்டு, புதுசு புதுசா பிஸ்கட்டு. என்னது பிஸ்கட்டு, ஹார்லிக்ஸு, ஒரு பால்வாடியிலேருந்து. அதனால தான் எல்லாரும் இங்கே தூக்கிட்டு வந்துட்டேன். நல்லா படிப்பியா? நல்லா படிச்சியா? ஓகே, சூப்பர். எல்லாம் வாங்க, பிஸ்கட் சாப்பிடலாம், எந்திரிங்க. என்ன சொல்ல பார்ப்போம், கரெக்டாக சொல்ல பார்ப்போம். உன் பேர் என்ன? பேர் என்ன? கரெக்டா சொல்லுங்க பாப்பா. யார் சொல்லுங்க பாப்பா? இது பேர் என்ன?
லட்டு. லட்டு.
கொள்ளும் கருப்பட்டி போட்டு நல்லா கலந்து வெல்லமும். இது வந்து நல்லா சத்தான உருண்டை, ஓகேவா? இது சாப்பிட்டா நல்லா சத்துமாவு தராங்கல்ல, பால் நல்லா சத்துமாவு தராங்கல்ல, அந்த மாதிரி இது நல்லா ஹெல்த்தியான. அதனால எல்லாருக்கும் சரி, பிஸ்கட் சாப்பிடலாமா இருக்கு?
உனக்கு தெரிந்த மொழியிலே எனக்கு பேச தெரியல, எனக்கு தெரிந்த பாஷை பேச உனக்கு தெரியவில்லை. இருந்தும் நமக்குள் இது என்ன புது பேச்சு? இதயம் பேச எதற்கிந்த ஆராய்ச்சி? அழகு குட்டி சின்னம் உன்னை அள்ளி தூக்கும் போது உன் பிஞ்சு விரல்கள் மோதி நான் நெஞ்சம் உடைந்து போனேன். ஆளை கடத்தி போகும் உன் கண்ண குழியின் சிரிப்பில் விரும்பி மாட்டிக் கொண்டேன், நான் திரும்பி போக மாட்டேன்.
என்னதான் குழந்தைங்களுக்கு என்ன ஹெல்த்தியாக கொடுத்தாலும் அவங்க ஆசைப்படுறது எல்லாமே இந்த பிஸ்கெட்டு, இந்த ஜெம்ஸ் மிட்டாய், இந்த சின்ன இந்த இதான். இது எது ஹைஜீனிக்காக குழந்தைங்களுக்கு எது செட் ஆகுமோ, சின்ன குழந்தைங்க எது சாப்பிட்ற மாதிரி இருக்குமோ அதான் எல்லாமே எல்லாருக்கும் கொடுக்கணும். ஸ்கூலுக்கு அவங்களாம் ரெகுலராக போகணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு மோட்டிவேஷன் பண்ணுறதுக்காக நீ குழந்தைங்களை மட்டும் கூப்பிட்டு அவங்களுக்காக இது செஞ்சிருக்கிறது. ஓகேவா எல்லாம்? ஓகே, யார் யாருக்கு என்ன பிடிக்கும் எடுத்து சாப்பிடுங்க வாங்க.
பேசும் பின்னழகில் பௌர்ணமிகள் தகதிவிதான் பேசும். எந்த நேரம் ஓயாந்த அழுகை, ஏன் இந்த முட்டிக்கால் தொழுகை? எப்போதும் இவன் மீது பால் வாசனை, என்ன மொழி சிந்திக்கும் இவன் யோசனை. எந்த நாட்டை பிடித்து விட்டான் இப்படி ரத்தினத்தால் தோரணை தோரணை.
எது பிடிச்சிருக்க? பிஸ்கெட்டா? உனக்கு கேக்கா? உனக்கு எது பிடிச்சிருக்க? ஜெம்ஸ் மிட்டாயா? உனக்கு எது பிடிச்சிருக்க?
உன் பிஞ்சு மோதி நான் நெஞ்சம் உடைந்து போனேன்.
இந்த கேக்கு.
ஆளை கடத்தி போகும் உன் கண்ண குழியின் சிரிப்பில் விரும்பி மாட்டிக்கொண்டேன், நான் திரும்பி போக மாட்டேன்.
பறவை, பறவை தெரியுதா? அது இது பாரு, நாய்க்குட்டி, பூனைக்குட்டி, இது மீன். இது என்னது? என்னது? காக்காவா? கழுகு, இது கழுகு. ஓகேவா? இது என்னது?
நீ சிணுங்கு
ஏ சூப்பர், கரெக்டா சொல்லுது. பட்டர்ஃப்ளை, பட்டாம்பூச்சி. ஓகேவா? இது என்னது?
தண்டவாளம்.
Super fish. Okay, இதெல்லாம் உங்க சின்ன பிள்ளைங்க சாப்பிட்ற பிஸ்கட். ஓகேவா? இது ஹார்ட் பிஸ்கட். இது என்னது? ஹார்ட் பிஸ்கட். என்னது? Hot biscuit. Super.
கடவுள் போல் கவலைகள் இல்லாதவன், ஒளிந்து ஒளிந்து போக்கு காட்டி ஓடுகின்ற கண்ணனே, நகை மன்னனே.
இது வரைக்கும் சந்தோஷம் வேறு எதுவுமே கிடைக்காது. குழந்தைங்களாகவும் அவங்களுக்கு பிடிச்ச பிஸ்கட்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே நான் ஹைஜீனிக்காக உருண்டையெல்லாம் கொடுத்து அவங்களுக்கு அதெல்லாம் பிடிக்கல, இது மாதிரி கொடுத்து அதுக்கப்புறம் எல்லாமே சாப்பிட்டாங்க.
போது உன் பிஞ்சு விரல்கள் மோதி நான் நெஞ்சம் உடைந்து போனேன். ஆளை கடத்தி போகும் உன் கண்ண குழி சிரிப்பில் விரும்பி மாட்டிக் கொண்டேன், நான் திரும்பி போக மாட்டேன். மம்முனி, என் பொம்முனி, மாமுனி, என் மின்மினி, உனக்கு தெரிந்த மொழியிலே எனக்கு பேச தெரியல, எனக்கு தெரிந்த பாஷை பேச உனக்கு தெரியவில்லை. இருந்தும் நமக்குள் இது என்ன புது பேச்சு? இதயம் பேச எதற்கு இந்த ஆராய்ச்சி?
அழகு குட்டி செல்லம், உன்னை அள்ளி தூக்கும் போது உன் பிஞ்சு விரல்கள் மோதி நான் நெஞ்சம் உடைந்து போனேன்.
ஆளை கடத்தி போகும் உன் கண்ண
என் பக்கத்து இடத்துல இருக்கிறவங்களுக்கும் சாப்பாடு இருக்கணும், அவன் நல்லா இருக்கணும். அப்போ நான் கடவுளை கும்பிடுறேன்.